ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி Nandhini's Pantryயில் வந்து ஜூனியர் நந்தினியை நான் தான் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறோம்னா வெண்டைக்காய் புளி பச்சடி. ஆக்சுவலி என்னென்னா இன்றைக்கி நான் எங்கள் ஆற்றுக்கு கெஸ்ட்டு வராங்கிறனால அவளை ரிசீவ் பண்ணுறதுக்காக அம்மா அப்பாவும் போயிருக்கா. ஸோ அதில் அவள் பிஸியாக இருக்கனால இன்றைக்கி வந்து ஆஸ் சச் வீடியோ எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலை. காத்தால வந்து சமையல் பண்ணிட்டா. பட் ஸ்டில் வீடியோக்காகன்னு பார்த்தோம்னா அது வந்து let me show you. Sambar, கலந்த காய்கறி போட்டு சாம்பார், அண்ட் then அவரைக்காய் கறி, தேங்காய் போட்ட கறி. So I feel that's not enough. Still ஒரு சின்ன சைட் டிஷ் தான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அண்ட் ஆல்சோ வீடியோக்கு போடுற மாதிரி இருக்கணும். Because அந்த கறி சாம்பார் வகைர வகைரெல்லாம் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு. So this is very traditional dish, வெண்டைக்காய் புளி பச்சடி. ஸோ நான் அதுக்கு வந்து 10 வெண்டைக்காய் கிட்ட எடுத்திருக்கேன். அப்ராக்சிமேட்லி கொஞ்சம் தான் தேவைப்படும். அது நார்மல் நம்ம கறி பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தாலே போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். கத்தி ஹெட்ஸையும் டெய்ல்ஸையும் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து குட்டி குட்டியாக தான் நறுக்கணும்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. So that it gets cook easily. ரொம்ப ஈஸியாக அது வந்து குக் ஆயிடணும். ஃபஸ்ட்டு இதை போட்டு வதக்கிட்டுனதுக்கப்புறம் தான் நம்ம புளியில் வந்து இதை வேக வைப்போம். அந்த புளியோட டேஸ்ட் இதில் நல்லா இறங்குறதுக்காக. ஸோ நறுக்கி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எல்லாமே நறுக்கி முடிச்சாச்சு. உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஈஸியாக வேகிறதுக்காக கொஞ்சம் பெருசாக நறுக்கிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ தான் நான் அலம்பிட்டு உடனே நறுக்கிறதுனால அந்த பிசு பிசுன்னு அந்த இது இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வந்து முதல்ல அலம்பிட்டு ஃபேனில் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நறுக்குனீங்கன்னா ரொம்ப அந்த மாதிரி பிசு பிசு தன்மை இருக்காது. வெண்டைக்காவோட அந்த மாதிரி தண்ணி படும்போது இல்லை உப்பு உடனே போட்டு நம்ம வேக வைக்கும் போது அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ வாங்க இதை நம்ம புளி பச்சடி பண்ணிடலாம். இதுக்காக வந்து நான் வந்து புளி ஊற போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்கான்னு சொல்லிக்கலாம், அந்த அளவு ஊற போட்டிருக்கேன். பட் ஆனால் தண்ணி வந்து லிமிட்டடாக விட்டு ஊற போடுங்க. அப்போ தான் திக்கான நமக்கு வந்து டேமரிண்டு பேஸ்ட்டு இல்லை பியூரின் எது வேணால் சொல்லலாம், அது கிடைக்கும். ரொம்ப தண்ணி விட்டு ஊற போட்டுறாதீங்க. மேபி 1 ஹவர் முன்னாடியே ஊற போட்டுறணும். ஊற போட்டால் நல்லா ஊறிடும். ஸோ வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து ஆயில் போட்டு ஃபஸ்ட்டு இதை ஃப்ரை பண்ணிடலாம்.
அடுப்பை பற்ற வச்சாச்சு. கடாய், அதாவது இந்த பேன் வந்து சூடானோடனே நம்ம ஆயில் விட்டுக்கலாம். I guess இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லெண்ணெய் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. நானே பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறனால ஸோ கொஞ்சம் இதில் வந்து டிஸ்டர்ப், வீடியோ கிளாரிட்டியாக இருக்காது. ஸோ சாரி, பட் நான் முன்னாடி இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கணும், இன்னும் எடுத்து வைக்கல. நான் அதை ரெடி பண்ணிடுறேன். ஆக்சுவலி வந்து அம்மா சொல்லி இந்த பச்சடினோடனே தயிர் விட்டு பச்சடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். கத்திரிக்காயில் வந்து தயிர் விட்டு ஒரு பச்சடி பண்ணுவாள். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கா அம்மா. அதில் வந்து இந்த உளுந்து பருப்பு தாளிப்பாங்க. பட் இதில் உளுந்து பருப்பு தாளிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். I was in doubt. நம்ம வந்து கடுகு மட்டும் தாளிச்சிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கறி லீஃப், 2 மிளகா வத்தல். இதுதான் இதுக்கு உரப்பு. இதை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தல் சேர்த்தாச்சு. நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருங்க. அப்போ வெண்டைக்காய் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிரும். இப்போ இதில் இப்போதைக்கு மஞ்சள் பொடியும் உப்பும் ஆட் பண்ணி இதை நல்லா வேக விடலாம். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. அதை விட குறைச்சிடுறேன். மஞ்சள் பொடியை பொறுத்த மட்டும் நம்ம வந்து டிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் எவ்வளோ நிறைய சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஸோ இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து புளி கரைச்சி வச்சிடலாம்.
நான் மூடி போட்டிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். ஃப்ரெஷ் வெண்டைக்காய் தான். ஃப்ரெஷ் வெண்டைக்காய் யூஸ்வலி ஈஸியாக குக் ஆயிரும். முத்தலான வெண்டைக்காய்னா தான் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த பச்சடியில் வந்து ஸ்பெஷாலிட்டி வந்து ஜாகரி ஆட் பண்ணுவோம். நான் வந்து முதல்ல ஆட் பண்ணாமல் கொஞ்சம் இந்த டேமரின் வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஜாகரி ஆட் பண்ணலான்னு இருக்கேன். இதோ ஐ மீன் இதை காமிக்க முடியாது, ஒரு நிமிஷம் இருங்க. இதே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஐ மீன் நிறையா ஆட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஆட் பண்ணிடலாம் அது குக் ஆனதுக்கப்புறம். நான் வந்து புளி கரைச்சி வந்து கையிலே ஃபில்ட்ரு பண்ணிடுவேன். ஆனால் அவ்வளோ எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. அதில் வந்து சின்ன சின்ன இந்த இது மாதிரி ஏதாவது வரும். பட் இப்போ கேமராவோட நான் வந்து என்னால் இது பண்ண முடியாது, காமிக்க முடியாது உங்களுக்கு ஒத்த கையில். ஸோ அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன் இதில். ஆனால் மேக்ஸிமம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த திக்கான பியூரி போடுறது நல்லது. அதுதான் நமக்கு டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃபில்டர் பண்ணிட்டோம்னா அது ஜஸ்ட்டு அந்த சோறு டேஸ்ட்டுக்காக தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புளியோட பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டேன். நான் ரொம்ப நிறைய இது பண்ணலை, வேஸ்ட் பண்ணலை. ஃபில்டர் பண்ணும்போது நான் ரொம்ப இதாக ஃபில்டர் பண்ணல, தண்ணியாக ஃபில்டர் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சம் கையில் எடுத்து நான் இது பண்ணிவிட்டு பிழிஞ்சிட்டு இதில் வந்து நான் திக்கான ஒரு டேமரிண்ட் எக்ஸ்ட்ராக்ட் வாட்டர் தான் வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து பார்க்கலாம் இது ஆயிடுச்சான்ட்டு. ஒரு 75% குக் ஆகிருக்கணும். இது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணனால ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. ஈவன் சிலதெல்லாம் ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதில் இந்த புளி வாட்டரை சேர்த்துடலாம். ஐ மீன் புளி கரைச்சி வச்ச கரைசலை சேர்த்துடலாம். இது நல்லா திக்காகணும். திக்காகிற வரையும் இதை நம்ம சிம்மில் வச்சே குக் பண்ணிடலாம். ஜஸ்ட் இதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஜாகரி ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை திக்காகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. இதில் இது ஆயிரும் இன்னும் ஒரு 5 to 7 மினிட்ஸில்.
கொதிச்சுன்னு இருக்கு. அப்பப்போ ஒரு கிளறு கிளறி விடணும், என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்குறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு 5 நிமிஷமாக கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் திக்கான நம்ம வந்து புளி கரைசல் விட்டுருந்தோம்னா இன்னும் திக்காக இருக்கும். நான் கொஞ்சம் வந்து தண்ணி ஆக்கிட்டேன், எனக்கு தெரியாது, சரியாக தெரியல, அதனால். ஸோ இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்டியான வெண்டைக்காய் புளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். செம்ம சூப்பரான வெண்டைக்காய் புளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. புளி வந்து திக்கான கரைசலாகவே எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துட்டேன். But taste wise it's super amazing. ரொம்ப டேஸ்டியான ரெசிபி இது. அதாவது டக்குன்னு நிறைய வெண்டைக்காய் இல்லைன்னா, கறி பண்ண மூடு இல்லைன்னா இந்த மாதிரி பச்சடி பண்ணி சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், எது வேணாலும், அதாவது எல்லாத்துக்குமே இது வந்து குட் பார்ட்னர்ஷிப். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ, இந்த புளி பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த புளி பச்சடிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். Bye bye. எப்போவும் அம்மா டேஸ்ட் பண்ணி காமிப்பா, பட் ஆனால் இது ரொம்ப சூடாக இருக்குது. எனக்கு சூடாக சாப்பிட்டு பழக்கம் இல்லை. But still let me try. ஒரு வெண்டைக்காயோட கொஞ்சோண்டு ஜஸ்ட் சி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ, Oh my God, சூப்பராக இருக்குது. மேபி ஒரே ஒரு மிளகா கூட போட்டுக்கலாம் போல். நல்லா இருக்கு. பாய்.